எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு கம்பு ஆப்பம் தாங்க பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்து வெள்ளை ஆப்பம் நம்ம வீட்டில் செய்வோங்க. ஆனால் மில்லட்ஸ் நம்ம செய்கிறதே இல்லை. ட்ரஸ்ட் மீங்க, வெள்ளை ஆப்பத்தை விட மில்லட்ஸில் செய்கிற ஆப்பம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆப்பம் வந்து கம்பில் நல்லாவே வருங்க. இதனுடைய மெஷர்மெண்ட்ஸ் இப்போ பார்த்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு கப்பில் ஒரு கப் அளவு கம்பு எடுத்திருக்கேன். 3/4 கப்பு பச்சரிசி, அரை கப்பு வந்து உளுந்து, நீங்கள் கருப்பு உளுந்து கூட சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் 3லேருந்து 4 வாட்டி வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா க்ளீனாக இருக்கணும் வாட்டர், அது வரைக்கும் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம் 3 to 4 times. அதுக்கப்புறமா ஒரு 3 மணி நேரம் ஊறுனா போதும். நம்ம தனித்தனியாலாம் அரைக்க வேணாம். இந்த மாதிரி ஒன்றா சேர்த்தே வந்து மிக்சிலேயே நம்ம அரைச்சி எடுத்துக்கலாங்க. கிரைண்டர்லாம் தேவையில்லை. இப்போ 3 மணி நேரம் ஊற வச்சாச்சு கம்பு அரிசி எல்லாத்தையும். இப்போ அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 1/4 கப்பு போல் தேங்காய், ஃப்ரெஷ் கோகோனட் எடுத்துருக்கேங்க. அதை வந்து மையாக அரைச்சி எடுத்துக்கலாம். அது கூடவே உங்கள் வீட்டில் வந்து வடித்த சாதம் இருந்தால் 1/4 கப் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளாவில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு 1/4 கப்பு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இது ரெண்டுத்தையும் சேர்த்து நீங்கள் கம்பு ஆப்பத்துக்கு அரைச்சிங்க அப்படின்னா ஆப்பம் ரொம்பவே சாஃப்டாக வருங்க. ஸோ இதை மிஸ் பண்ணிடாதீங்க. இது ரெண்டுமே ரொம்ப முக்கியம். தேங்காவும் சரி, பழைய அரிசி இல்லைனா வந்து வடித்த பழைய அரிசி இல்லைனா வந்து வெள்ளாவு. நான் மிக்சியில் இப்படி அரைச்சி எடுத்துக்கிறேன். கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா இந்த மாதிரி போரிங் கன்சிஸ்டன்சி இருக்கணும் மாவு. அதாவது நம்ம தோசை மாவுக்கு அரைப்போம் இல்லையா, அதை விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். ஏன் அப்படின்னா மில்லட்ஸ் வந்து புளிக்க புளிக்க கெட்டியாக தான் ஆகும். ஸோ நமக்கு ஆப்பத்துக்கு கொஞ்சம் தண்ணியாக தான் வேணும் மாவு, லைட்டாக தோசை மாவு பதத்தை விட. ஸோ அதனால் வந்து நீங்கள் கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ராவாக ஊற்றுற மாதிரி தான் இருக்கும். இது இப்போ வந்து 5 மணி நேரம் ஊறுனா போதுங்க. இது மறுநாள் காலையில் நான் ஆப்பத்துக்கு என்ன சைட் டிஷ் பண்ணியிருந்தேன்னா தக்காளி குருமா தான். அந்த ரெசிபியை நான் நாளைக்கு ஷேர் பண்ணுறேங்க. இப்போ வாங்க ஆப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி ஆப்பச்சட்டி இல்லைன்னா குழியாக ஒரு குட்டி கடாயில் வந்து எண்ணெயை நல்லா ட்ரிசில் பண்ணிவிட்டு அது நல்லா சூடு ஆகணுங்க. அதுக்கப்புறமா 2 கரண்டி மாவை ஊற்றிட்டு ஒரு தடவை ஆன்டி கிளாக் வைஸ், ஒரு தடவை கிளாக் வைஸ், இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு தடவை சுற்றிட்டு அப்படியே அடுப்பில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. 3 to 4 minutes வந்து இப்படி இருந்தால் போதும். நல்லா நம்ம ஆப்பம் ரெடி ஆகிடும். ஒரு 3லேருந்து 4 நிமிஷத்துக்கு அப்புறம் லிட்டை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம பொறுமையாக வந்து கரண்டி வச்சு எடுத்தாலே அந்த ஆப்பம் வெளியில் வந்துருங்க. ஒட்டவே ஒட்டாது. ஏன்னா நம்ம கடாயை பழக்கி வச்சுருக்கோம். பழகின கடாயில் பண்ணாதாங்க நல்லா வரும். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. ரொம்பவே சாஃப்டாக இருந்ததுங்க. நம்ம தேங்காய் போட்டதுனால அந்த ஃப்ளேவரும் நல்லா இருந்தது. இது மேலே நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த தக்காளி குருமாவை சுட சுட ஊற்றி சாப்பிட்டா செம்மையாக இருக்குங்க. நான் ஆல்ரெடி வந்து எம்டி சால்னா, ரோட் சைட் சால்னா வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கேன். அந்த லிங்க்கையும் நான் வைக்கிறேங்க. அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். Thanks for வாட்சிங் my video. இன்னொரு ஒரு விளாக்ல பார்க்கலாம். பாய்.